நல்ல மௌத்து கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா எத்தனை அமெரிக்காக்காரன் மக்காவுல மௌத்தாவறான். அமெரிக்காக்காரங்க எல்லாம் இறக்கி வச்சிருக்காங்க. முந்தில அனுமதி கிடையாது. மக்காவுல இல்லாட்டாலும் என்ன செய்யறானுவ, ஒரு அளவுக்கு அந்த பார்டர்ல எல்லாம் வருவாங்க. அப்ப அவனும் அங்க வச்சு மூத்தா போயிட்டான்னு சொன்னா அவன் நல்ல மூத்தாது. அதனால வந்து ஆனா அந்த கருத்து வருவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அப்படி ஒரு Hadhees ஐ கட்டி வச்சிருக்கிறாங்க. இட்டு கட்டப்பட்ட Hadhees என்ன இருக்குன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக தபரானி அவர்கள் மோஜமுல் கபீர்ங்கிற நூல்ல பதிவு செய்திருக்கிறார்கள். மம்மா தஃபி அஹதில் ஹரமைனி, ரெண்டு ஹரமில் ஒரு ஹரமில், மக்கா மதீனா இரண்டு புனித தலங்கள்ல ஒரு தலத்தில் ஒருவன் இறந்து விடுவானேயானால் இஸ்தௌஜப ஷபாத்தி, என்னுடைய ஷபாத்து அவனுக்கு கடமையாகிவிட்டது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்களாம், மக்காவுல நீ மௌத்தா போனா உனக்கு நான் பரிந்துரை செய்வேன், மதீனாவுல மௌத்தா போனா உனக்கு நான் பரிந்துரை செய்வேன். அது மாதிரி காண யௌமுல் கியாமத்தி மினல் ஆமினீன், கியாம நாள்ல ஒரு பயமும் இல்லாம அப்படி நிற்பான். நான் யார் தெரியுமா, எனக்கு எந்த கொஸ்டின் கிடையாது, ஏன் நான் மக்காவுல மௌத்தா போன ஆளாக்கும் அப்படின்னு கியாம நாள் நிப்பான். அப்படி நிக்க இயலுமா? நபிமார்கள் நிக்க இயலுமா? சுகதாக்கள் நிக்க இயலுமா? எல்லாம் நப்சி நப்சிம்பாங்க. இந்த கருத்தை பார்த்தாலே தப்புன்னு தெரியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்படி கூட பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இது தபரானியுடைய கபீர்ல. இதுல வந்து அப்துல் கபூர் பின் சயீத், சயீத் என்பவருடைய மகன் அப்துல் கபூர் என்ற ஒரு அறிவிப்பாளர் இவர் வர்றாரு. இவர் கூட கூட பொய் சொல்லக்கூடிய ஒரு ஆளு, அதனால இவர் மத்துருக்கு கரெக்டா சொல்ல மாட்டார், செய்தியை பொய் சொல்வார், விட்டு அடிப்பாரு. அந்த மாதிரி ஒரு பேர் எடுத்த ஒரு ஆள் தான் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறாரு. இதுதான் ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக இதே கருத்து, மம்மா தஃபி அஹதில் ஹரமைனி போய் ஆமிரன் யௌமல் கியாமா, யார் மக்கா மதீனாவுல ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல இறந்து போய் விடுகிறானோ அவன் கியாமத்து நாளில் அச்சமற்றவனாக எழுப்பப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி தபரானியுடைய சகீர் என்ற நூலிலையும் தபரானியுடைய ஔசத் என்ற நூலிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல மூசா பின் அப்துல் ரஹ்மான் அல் மஸ்ரூக்கி என்பவர் இடம்பெறுகிறார். இவர் யார் என்பதற்கு எந்த ஒரு ரெக்கார்டும் கிடையாது. இவர் ஒரு முகவரியற்ற ஒரு ஆளு. ஒன்னு பொய்யர் வழியாக ஒரு செய்தி, இன்னொன்னு அட்ரஸ் இல்லாத ஆள் வழியாக ஒரு செய்தி. இந்த ரெண்டு செய்தி தான் ஹரமில் இறந்து போனவருக்கு சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு செய்தியிலையும் ஹரமுல மௌத்தானதை பற்றி சொல்ல முடியல. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு ஒரு ஒரு காலகட்டத்தில் எல்லா கெட்டவர்களும் கூடிக்கொண்ட இடமாக மக்காவும் மதீனாவும் இருந்தது. இந்த சண்டை சச்சரவெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களே அந்த காலகட்டம் ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி எடுத்து பார்த்தீர்களே ஆனால் மக்கா தான் கெட்டவங்களுடைய தலைநகரமாக இருந்தது, மதீனா தான் கெட்ட ஆட்சியாளர்களுடைய தலைநகரமா இருந்தது. அதனால ஐம்பது பேர் மண்டையை போட்டான். ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவிச்சவன், Islam த்தின் பெயரால் ஆயுதம் தூக்கி கத்தி எடுத்து சண்டை போட்டவன் தங்கியிருந்த இடம் என்ன? அந்த மக்காவும் அந்த மதீனாவுமா தான் இருந்தது. அப்ப நல்லவன் அங்க செத்து அங்க வாழ்ந்து அங்க செத்திருப்பான். அப்ப அங்க எந்த இடத்துல போய் சாவுறாங்கிறத பொறுத்தெல்லாம் ஒரு ஒரு நன்மையெல்லாம் ஏற்படாது. நீங்க மக்காவுல செத்தாலும் சரிதான், ஊர்ல செத்தாலும் சரிதான், என்ன மாதிரி சாவுறீங்க, கடைசி நிலைமை என்ன, தௌபா செஞ்சு சாவுறீங்களா, சொல்ல வேண்டியது சொல்லிட்டு சாவுறீங்களா, அந்த மனிதனுக்கு செய்யற கடமையெல்லாம் ஒழுங்கா நிறைவேற்றிட்டு சாவுறீங்களா, அதை வச்சு தீர்மானிக்கணுமே தவிர மக்காவுல சாவுறதை பத்தி எந்த விதமான ஒரு சிறப்பும் கிடையாது. அதே மாதிரி வந்து பைத்துல் முகத்தஸ், அது மூணு விடமாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து சொல்லிடுவானுவோம். இட்டு கட்டுறதுக்கு இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சிறப்பித்து சொல்லி, வெள்ளிக்கிழமை சிறப்பு தானே, சிறப்புன்னா எது சிறப்பு அதை சொல்லிட்டு போகணும். அது சிறப்புன்னு வந்து நினைச்சுவாங்க, எல்லாத்துலயும் அதை ஃபிட் பண்ணுவான். இப்படி இட்டு கட்டி இட்டு கட்டி அதிசயம் உண்டாக்குவாங்க. அது மாதிரி பைத்துல் முகத்தஸ் சிறப்பு எதுக்கு சிறப்பு? தொழுவுறதுக்கு சிறப்பு. மற்ற இடத்தில் தொழுவதை விட அங்க தொழுதால் நூறு ஆயிரம் ரக்கா தொழுத நன்மை கிடைக்கும், பத்தாயிரம் ரக்காத்து நன்மை கிடைக்கும். இதுதான் சிறப்பே தவிர அதுக்கான இல்லாத சிறப்பெல்லாம் சொல்ல முடியுமா? பைத்துல் முகத்தஸுக்கு என்ன பண்றான்னு கேட்டா, அது பாருங்க, அந்த Hadhees வாசகத்தை பார்த்தாலே இது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க, அப்படி இருக்குது. அபூ ஹுரைரா அறிவிக்கிறதாக வந்திருக்கிறது. இது பஸ்ஸார்ங்கிற நூல்ல இருக்கிறது. எப்படின்னா, மன் மாத்த ஃபீ பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ்ல போய் யார் மூத்தாவுறானோ கண்ணமா மாத்த பிஸ்தமா, அவன் வானத்துல ஆகாயத்துல மூத்தானது போல. இப்படி ஆகாயத்துல ஒருத்த மூத்தா போவான். இது வகையில் இப்படி ஒரு பார்த்தாலே தெரியுது, ரசூலுடைய வாயிலிருந்து இப்படிலாம் ஒரு வார்த்தை வருமா, அர்த்தம் இல்லாத வார்த்தை. இந்த காலத்திலேயாவது ஆகாயத்துல ஒருத்தன் மூத்தாகலாம். எப்படி? இந்த சேட்டலைட்ல வந்து யுகம் உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க, செயற்கைக்கோள் உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க, அங்க போய் அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க, ஆராய்ச்சி மையத்தை நெஞ்சிருக்கிறான், அந்த இடத்துல கட்டி வச்சிருக்கிறான், அதுல போய் தங்குறதுக்காக வேண்டி போய் வாடகை கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து போய் தங்குறாங்க. அங்க ஒருத்தன் மண்டையை போட்டான்னு வைங்க, அப்படி தூக்கி வெளியே போட்டா வெளியே நின்றுட்டே இருப்பான். ஈர்ப்பு சக்தியோடு தாண்டிட்டான்ல, பூமியோட ஈர்ப்பு சக்திக்குள்ள போட்டாதான் இழுத்துரும். ஈர்ப்பு சக்திக்கு மேல ஒருத்தன் தூக்கி போட்டீங்கன்னு வைங்களேன், அவன் என்ன செய்வான்? அந்த இடத்துல நிப்பான். இந்த பூமி எவ்வளவு தூரத்துக்கு இழுக்குமோ அதுக்கு மேல நீங்க ஒரு ராக்கெட்ல போய் அங்கிருந்து ஒருத்தன் தள்ளி விட்டேன்னு வைங்களேன், அப்படி நிப்பான். ஏன் இழுக்காது? பூமி எப்படி அந்த இடத்துல நிக்கிறதோ அது மாதிரி அவன் நின்றுட்டு இருப்பான். அவன் தான் வானத்துல மூத்தா போறவன். ரசூலுல்லாஹ் காலத்துல இது நடக்க சாத்தியம் இருக்கு? அந்த காலத்துல சாத்தியம் கிடையாது. அப்ப எப்படி வருது? யார் ஒருத்தன் பைத்துல் முகத்தஸ்ல மௌத்தா போறானோ அவன் வானத்திலே மௌத்தா போறான், ஆகாயத்தில் மௌத்தாவான. சரி, ஆகாயத்துல மௌத்தான பெரிய சிறப்பாது, ஆகாயத்துல மூத்தாவனை போல அப்படின்னு வந்திருக்கிறது. இதுல என்ன, யூசுப் பின் அத்தியா அல் பசரி, பசரா என்ற ஊரை சேர்ந்த அத்தியா என்பவருடைய மகன் யூசுப் என்பவர் இதனுடைய அறிவிப்பாளராக இடம்பெறுகிறார். இவர் பலவீனமான ஒரு ஆள், இவர் சரியான ஆள் இல்ல என்று நிராகரிக்கப்பட்ட ஆட்கள் வழியாகத்தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக சாராம்சம் என்னவென்று சொன்னால், எந்த ஊர்ல இறந்து போறீங்க அது மேட்டரே கிடையாது, எந்த வயசுல இறந்து போறீங்க அது ஒரு மேட்டரே கிடையாது, எந்த மாதிரி கஷ்ட நஷ்டத்தோட இறந்து போறீங்க அது ஒரு மேட்டரும் கிடையாது, எந்த நாளில் எந்த நேரத்தில் மூத்தா போறீங்க, லொஹர்ல மூத்தா போட்ட நல்லவரு, அசர்ல மூத்தா போட்டார் கெட்டவர், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ராத்திரில மூத்தா போனாரு, காலையில மூத்தா போனாரு, எந்த ஒரு மேட்டரும் கிடையாது. மௌத்துங்கிறது நம்ம தேர்ந்தெடுத்து செய்யற காரியம் கிடையாது. அவன் நம்ம மீது தீர்மானித்த ஒரு விஷயம். யார் யாருக்கு எப்படி ப்ரோக்ராம் பண்ணாலும் அது போய்கிட்டே இருக்கும். நம்மளா செஞ்ச உழைப்புக்கு தான் நல்லது கெட்டது கிடைக்குமே தவிர நம்ம மேல திணிக்கப்பட்டதுக்கு எந்த விதமான நன்மை தீமை வராது என்ற அடிப்படையை புரிந்து கொண்டு இந்த மௌத்துகளை எல்லாம் இந்த மாதிரி என்ன செய்யணும், எல்லாத்தையுமே நல்லதாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த மார்க்கத்தினுடைய ஒழுங்குகள் தரப்பட்டிருக்கிறது. இதை புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இப்பதான் நேற்று உள்ள கடைசி நாளைக்கு வர்றோம். இறந்தவன சொல்லுவோம், இடையில ஒருத்தர் கேட்டதுனால இது இதெல்லாம் சொல்லிருங்க, இந்த மாதிரி நம்பிக்கை எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இன்னா லில்லாஹி நேற்று நிப்பாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி மௌத்தை பத்தி எல்லாம் ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கு அப்படிங்கறதுக்காக சொல்லிக்கிட்டோம். இப்ப கடைசிக்கு வருவோம். ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? சபூர் செய்ய வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். பொறுமை காக்கிறதா என்ன? பொறுமையா இருக்கிறேன்னா பொறுமை காக்கிறது இல்ல. அதுக்கு அல்லாஹ் அல்லாஹ் சொல்லித்தர அந்த வாசகம் இருக்கு பாருங்க, அந்த அர்த்த புஷ்டியோட அதை எடுத்துக்கொள்வதற்கு பேர் தான் பொறுமை. என்ன அர்த்த புஷ்டி? இன்னா லில்லாஹி, நாங்களே அல்லாஹ்வுக்கு உரியவர்கள். அந்த மௌத்தா போனோம் நம்ம என்ன எடுக்கணும்? இவர் மட்டுமா அல்லாட்ட போயிட்டாரு? இன்னா லில்லாஹி, நாங்களே அல்லாஹ்வுக்கு உரியவர்கள். இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களே அவன்கிட்ட தான் போக போறோம். இவர் மட்டும் போயிட்டார், நாங்க போவோம், இங்க இருந்துட போறோமா? அதான் சபுருங்கிறது. சபுரு எப்படி இருக்குன்னா, சபுருன்னு சொன்னா ஆ சபுரு, இது அல்ல சபுரு. சபுருனா என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற இந்த ஐந்து வார்த்தைகள் என்ன கருத்தை தருகிறதோ அதை உள்வாங்கி கொள்ளுகிறார் பாருங்க, அவர் தான் சபுர் செய்யறாருன்னு அர்த்தம். உள்வாங்கிறது என்ன அர்த்தம்? நம்ம இழந்துடல. சபுர் என்னது? நம்ம இவரை இழந்துடல, அவர் முந்தி போயிட்டா நம்ம பிந்தி போக போறோம், பார்க்கத்தானே போறோம். ஒரு வெளியூருக்கு நல்லா அனுப்பி வைக்கிறீங்க, எப்படி அனுப்புவீங்க? சவுதிக்கு, குவைத்துக்கு, துபாய்க்கு ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறீங்க, எப்படி அனுப்புவீங்க? வரப்போறாரு, பார்க்க போறோம், என்ன மூணு மாசம் அவ்வளவு அப்படி நினைக்கிறீங்களா இல்லையா? உலக வாழ்க்கை அப்படித்தான். ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்ச பிறகு நம்ம என்ன செய்ய போறோம்? நம்மளும் மண்டையை போட போறோம், நம்ம அவரை பார்க்க போறோம். என்னத்தை இழந்துட்டோம்? நம்ம நாமல் அல்ல ஃபர்ஸ்ட் விளங்க வேண்டும், நாம அல்லாஹ்வுக்கு உரியவர்கள். இவர் மூத்தா போன அவரும் அல்லாஹ்வுக்கு உரியவர், நாம அல்லாஹ்வுக்கு உரியவர். நம்ம எப்படி அவனும் அவனுக்கு சொந்தமான உயிர் அவன் எடுத்துக் கொள்ளும் பொழுது நம்ம எப்படி கேள்வி கேட்கிறது, நம்ம எப்படி எதிர்க்கிறது, நம்ம எப்படி ஆட்சேபணம் பண்றது அப்படின்னு நினைக்க வேண்டும். முதல்ல இன்னா லில்லாஹிக்கு அர்த்தம் என்ன? நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள். நான் அல்லாஹ்வுக்குரியவன், அவர் அல்லாஹ்வுக்குரியவர். அல்லாஹ்வுக்கு உரியவர் அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். இதுல எனக்கு என்ன இருக்கு? எனக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கு வாப்பான்ற உரிமையை விட அல்லாஹ்வுக்கு அடியாங்கிற உரிமை கூட இருக்குது. உரிமை அதிகம் உள்ளவன் நினைச்சிட்டான், அதை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது என்ன செய்யணும்? நாங்க ஒண்ணு இழந்துருல, டெம்பரவரி தான் இழந்திருக்கிறோம், நிரந்தரமா இழக்கல. ஏன்? இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அவரிடத்துல திரும்பி செல்வோம், அவனிடத்துல திரும்பி செல்வோம். அவனிடத்துல திரும்பி சொன்ன அவர் வருவாரு, யாரை இழந்தோம் அவர் வருவாரு, நாங்களும் வருவோம், பார்க்க போறோம் இப்படின்னு சொல்லி நினைத்தோமையானால் இதுக்கு பேர் சபுரு. அல்ல அப்படிதான் சொல்லி காட்டுறான். போல நபுல் வண்ணக்கும் செய்யும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ, பயத்தை கொடுத்து பசியை கொடுத்து, வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ சமராத், கனிவர்க்கங்கள் உயிர்கள் பொருளாதாரங்களிலே குறைவை ஏற்படுத்தி சோதிப்போம். பஷிரி சாபிரீன், சகித்துக் கொண்டவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். சகித்துக் கொண்டவர்கள் என்றால் யார்? அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்தும், தங்களுக்கு ஒரு துன்பம் நேரும் பொழுது காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர்கள் சொல்வார்கள். உலாயிக அளவ அலைஹிம் ஸலவாத்து மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா, இவர்கள் மீதுதான் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் இருந்து கொண்டிருக்கிறது. உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், இவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு மரண செய்தி கேட்டாலும் துன்பத்தை பற்றி கேட்டாலும் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவரை போயிட்டார், அப்படியே போயிட்டார், எப்ப போனாரு அப்படிங்க கூடாது. மௌத்தா போயிட்டாருன்னு வார்த்தையை கேட்ட உடனே என்ன வந்துருன்னு, எப்படி மௌத்தா போனாரு, எங்க மௌத்தா போனாரு, ஆஸ்பத்திரியிலையா வீட்டுலயா, ரெண்டாவது தான். ஃபர்ஸ்ட் நம்ம வாயில என்ன வரணும்? இந்த மௌத்துங்கிற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். இது போக சொல்ல வேண்டிய இன்னும் சில திக்ர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாட்கள்ல பார்ப்போம்.